அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு நான் உங்களோட பேசுறதுக்காக ஒரு கட்டுரையை இணையத்திலிருந்து தேடி எடுத்திருக்கிறேன். BBC தமிழில் இதை வாசித்தேன். கொடிகள் எப்போது, எப்படி, எங்கே உருவாயின, ஒரு வரலாற்று பார்வை. எழுதியவர் முரளிதரன் காசி விஸ்வநாதன். இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற அமைப்புகளும் இயக்கங்களும் தங்களுக்கென்று ஒரு கொடி, ஒரு லட்சினை உருவாக்கி கொள்கின்றன, ஒரு தனித்த அடையாளத்திற்காக. அது மற்றவர்களிடமிருந்து தங்களுடைய அடையாளத்தை தனித்து காட்டுவதற்காக தனக்கென ஒரு கொடி அல்லது ஒரு லோகோ, லட்சினை இவற்றை உருவாக்கி அதை வெளிப்படுத்துகின்றன. அப்போ இந்த கொடி எப்போ உருவாச்சு, எப்படி உருவாச்சு அப்படின்னு வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தோம்னா ஒரு தெளிவில்லாத வரலாறு தான் அதுக்கு இருக்கு. அப்போது ஜேஇ சிர்லாட் அப்படின்ற ஒருத்தர் என்ன எழுதியிருக்காருன்னா, டிக்ஷனரி ஆஃப் சிம்பிள்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கிறார். இந்த குறியீடுகளுக்கு ஒரு அர்த்தம், கொடிகளுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்குற மாதிரி ஒரு டிக்ஷனரி எழுதியிருக்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த கொடிகள்லாம் எப்போ உருவாச்சு அப்படின்னு கொஞ்சம் பின்னோக்கி போகலாம். இந்த கொடி அல்லது பதாகை, ஒரு பெரிய பதாகையாகவோ கொடியாகவோ எப்படின்னா, பண்டைய எகிப்திலும் மேலும் பல நாடுகளிலும் புனித அடையாளங்களிலிருந்து உண்டானது. டோட்டம் அப்படின்னு சொல்றாங்க. பாரசீகர்கள் நீண்ட ஒரு கம்பி வச்சு அந்த கம்பி மேல தங்கத்துல விரிந்த சிறகுகளுடைய கழுகை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்துட்டு முன்னாடி போறத அவங்க வழக்கமா வச்சிருந்திருக்கிறாங்க பாரசீகர்கள். மீடியர்கள் அப்படின்னு சொல்ற பழங்கால ஈரானியர்கள் 3 கிரீடங்களை தங்களுடைய அடையாளமா வச்சிருக்கிறாங்க. பார்த்தியர்கள் அப்படின்னு சொல்ற வரலாற்று துவக்க ஈரானியர்கள் ஒரு வாள் முனையை தம்முடைய அடையாளமாக வச்சிருந்திருக்காங்க. கிரேக்கர்களும் ரோமர்களும் கூட தங்களுக்காக லட்சினைகள், முத்திரைகள், பதாகைகள் வைத்திருந்தனர் அப்படின்னு இதுல இவருடைய புக்கில் சொல்றார், டிக்ஷனரி ஆஃப் சிம்பிள்ஸ்ல. இப்போ என்ன பதாகை, என்ன லட்சினை, என்ன முத்திரை அப்படின்றத விட அதை எங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்றதான் முக்கியம். எல்லாமே ஒரு உயரமான ஒரு கம்பி, ஒரு கம்பம், ஒரு குச்சி, இல்லை ஒரு தூண், இதன் மேலதான் இந்த அடையாளங்களும் லட்சணைகளும் வைக்கப்பட்டிருந்தன. முன்னாடி போறவர் ஒரு உயரமான கம்பிலேயோ ஈட்டிலேயோ பிடிச்சி அந்த கொடியவோ அந்த லட்சணையவோ தாங்கி நடந்து போவார். அப்போ அதற்கான அர்த்தம் என்னன்னா, உயர்ந்த நிலையில் ஒரு உருவத்தை வைப்பது ஒரு வகையான அதிகாரம், அந்த தங்களுடைய அதிகார உணர்வையும் அல்லது அந்த அதோடு அந்த உருவம், அதுல அவங்க வச்சிருக்க அடையாளத்தின் உருவமா ஒண்ணு வச்சிருப்பாங்க அல்லது ஒரு விலங்கின் உருவத்தை வச்சிருப்பாங்கல்ல, அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தையும் உணர்த்தும்.
அந்த நோக்கத்தை வெளிப்படுத்துவதற்காக தான் அதை உயரமா ஒரு கம்பியிலையோ ஒரு குச்சியிலையோ இல்லை ஒரு தூண்லையோ வச்சு அவங்க வெளிப்படுத்துறாங்க அப்படின்றத இவர் குறிப்பிடுறாரு. அப்போ சீனால 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக பயன்படுத்தப்பட்ட கொடி இது போல சின்னங்களை ஒரு கம்பியின் உச்சியில் பொருத்தி தூக்கி செல்லும் வழக்கம் உள்ளது. அப்போ அது வந்து பழங்கால பாரசீகம், எகிப்து, ஈரான் போன்ற நாடுகளிலும் இதே மாதிரி ஒரு வழக்கம் காணப்படுகிறது. ஆனா கொடிகள் முதன் முதலாக இந்திய துணைக்கண்டத்திலோ அல்லது சீனாவிலோ பயன்படுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது கலைக்களஞ்சியமான என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா. சீனால கிமு 11ஆம் நூற்றாண்டின் சீனாவில் கிமு 11ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு அரச மரபு இருந்திருக்கு. சவ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அரச ஆட்சி நடந்திருக்கு. அதுல கிங் வூ அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்கிறார். அவர் வந்து எப்பெல்லாம் வெளில போறாரோ முன்னாடி ஒருத்தர் வெள்ளை கொடி ஏந்தி, அவர் அரசர் வெளியில போகும்போது ஒருத்தர் வெள்ளை கொடி ஏந்தி முன்னாடி நடந்து போயிருக்கிறார். அப்போ இப்ப இருந்து ஒரு 3100 ஆண்டுகளுக்கு முன்பு சீனாவில கொடிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன அப்படின்றதுக்கு குறிப்பு இருக்கு. இப்ப மகாபாரதம் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் உள்ள ஒரு காப்பியம். மகாபாரதத்திலையும் கொடிகள் பயன்படுத்தப்பட்டதுக்கு நிறைய குறிப்புகள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய குணத்திற்கும் அவங்களுடைய படைக்கும் சேர்த்தது போல நிறைய கொடிகளை நிறைய உருவங்கள்ல பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது போல தம்மை அடையாளப்படுத்தும் விதமாக கொடிகளை பயன்படுத்துவது ஒரு பழங்குடித்தன்மையின் அடிப்படையில் உருவாவது அப்படிங்கிறாரு ஆய்வாளர் போ வேல்சாமி. இப்ப மகாபாரதத்துல வர்ற பல முக்கிய கதாபாத்திரங்கள் தங்களுக்கென தனித்த வடிவம் பொருந்திய கொடிகளை கொண்டிருக்கின்றன. தங்க நிலா, பனைமரம், அன்னம், யானை, சங்கு என பலவிதமான கொடிகளை மகாபாரதம் குறிப்பிடுகிறது. மகாபாரதத்தை பொறுத்தவரை 2400 ஆண்டுகளுக்கு முன்பாக முடிவடைந்ததாக கருதப்படுகிறது, முழுமையடைந்ததாக கருதப்படுகிறது. அதே போல 2000 ஆண்டுகளுக்கு முன்பு துவக்கப்பட்ட மனுஸ்மிருதி இருக்கு இல்லையா, அதுலயும் கொடியை பற்றி குறிப்பிடுறாங்க. அதுல ஒரு பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பாலத்தையோ கோவில் அல்லது அரண்மனையின் கொடியையோ சின்னத்தையோ சேதப்படுத்துபவன் அதனை சரி செய்ய வேண்டும், 500 பணம் தர வேண்டும் அப்படின்னு அதுல குறிப்பிட்டிருக்கு. பாடல் எண் 9.285. அப்படின்னு நம்ம தமிழர்கள் சங்க இலக்கியத்துல நமக்கு என்னென்ன கொடிகள் இருந்தது அப்படின்னு பார்ப்போமா. இப்ப சங்க இலக்கியத்தை பொறுத்த மட்டும் நமக்கு இந்த இங்கிலீஷ்ல பிளாக்னு சொல்றதுக்கு பலவிதமான பொருள்கள் இருந்தாலும் நமக்கு கொடி அப்படின்றது ரொம்ப சிறப்பான சொல்லா நம்ம பயன்படுத்திட்டு வரோம் சங்ககாலம் தொட்டு. இப்போ நம்மளுடைய பழமையான நூல்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்துல என்ன குறிப்பு இருக்குன்னா, படையும் குடையும் கொடியும் முரசும் நடைநவில் புரையும் களிரும் தேரும் தாரும் முடியும் நேர்வன பிறமும் தெரிவுகொள் செங்கோல் அரசர்க்கு உரிய. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, படை, குடை, கொடி, முரசு, அப்புறம் களிறு, புரவி, இது எல்லாமே அரசர்க்கு உரியது அப்படின்னு இந்த பாடல்ல குறிப்பிடுறதா நமக்கு தெரியுது. இப்போ புறநானூரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அதுல நிறைய குறிப்புகள் விரிவாகவே இந்த கொடியை பத்தி சொல்றாங்க. ஒரு இடத்துல எப்படி வருதுன்னா, விசய வெண்கொடி அப்படின்னு வருது. ஞாயிற்று அன்ன ஆய்மணி மிடைந்த அப்படின்ற பாடல்ல விசய வெண்கொடி அப்படின்னு வருது. வெற்றியை குறிக்கும் விதமா அந்த இதை சொல்றாங்க. இப்போ இன்னொரு பாடல்ல வரைபுறையும் மழகளிற்றின் மிசை அப்படின்னு தொடங்குற பாடல்ல பல நிறம் உள்ள கொடிகள் இருந்தன அப்படின்றத சொல்றதுக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விரவுருவின கொடி நுடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வரியில இருந்து நமக்கு என்னன்னா பல நிறங்கள்ல கொடிகள் இருந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. புறநானூறு மட்டுமன்று மலைபடுகடாம், நெடுநல்வாடை, பரிபாடல், மணிமேகலை போன்ற பழந்தமிழ் தொகுப்புகள் அனைத்திலுமே கொடிகளை பற்றி நிறைய குறிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. கிபி 3ஆம் நூற்றாண்டை ஒட்டி இயற்றப்பட்டதாக நம்ம கருதுறது வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்திலையும் இந்த கொடிகளுக்கான குறிப்பு தெளிவாகவே இடம்பெற்றிருக்கு. மதுரை கண்டத்துல மதுரைக்கு கண்ணகியும் கோவலனும் வரும்போது மதுரையின் அரண்மனை சுவர்கள்ல இருந்த பெரிய பெரிய கொடிகள் வந்து அசைந்து ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த கொடிகள் வந்து எப்படி சொல்றாங்கன்னா, போர் உழந்து எடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போன மறைத்து கைகாட்ட அப்படிங்கிறது. போர்ல வெற்றி பெற்று அந்த வெற்றியை கொண்டாடும் விதமா இவங்க வச்சிருந்த கொடிகள்லாம் காற்றுல அசையுது. ஆனா இவர் இளங்கோவடிகள் எப்படி சொல்றாருன்னா, நீங்க வராதீங்க மதுரைக்கு, ஏன்னா உங்களுக்கு பெரிய துன்பம் நேரப்போகிறதுன்னு அதுக்கெல்லாம் அசைத்து கை காட்டுதான், வராதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி கண்ணையும் கோவலனையும் மறித்து கை காட்டுகிறது போல கொடிகள் அசைந்தன அப்படின்னு சொல்றாரு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்களின் ஆட்சி. அப்போ நம்ம ஆட்சியில இவங்க என்னென்ன கொடியை பயன்படுத்தினாங்கன்னா, வில், மீன், புலி இந்த சின்னங்களை கொடியா பயன்படுத்தினாங்க. அப்ப அரசர்கள், இந்த அரசர்களை பற்றி குறிப்பிடும் போதே இந்த மூன்று சின்னங்களையும் நமக்கு நினைவு வந்துடும். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்ற முருகனுக்கு வந்து சேவல் கொடியோன் அப்படின்றத ஒரு பேரே உண்டு. அவருடைய கொடி சேவல் கொடி. அப்ப முருகனுக்கும் சேவல் கொடி. அப்ப கொடி வந்து நம்ம பண்பாட்டிலையும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இந்த கொடிகள் வந்து குறிப்பா ஏசியா கண்டத்துல இருந்து தான் ஐரோப்பாவுக்கு போயிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏசியா பகுதியில் கொடிகளை பயன்படுத்த வழக்கம் இருந்தது. இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட அதை அந்த நம்பிக்கை உடையவர்களால் இங்கிருந்து ஐரோப்பாவுக்கும் இந்த கொடிகளுடைய கொடிகளில் பயன்படுத்தும் வழக்கம் எடுத்துச் செல்லப்பட்டது அப்படின்னு இந்த பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம் குறிப்பிடுது. இப்போ ஐரோப்பாவில் கொடிகள் உருவாக்குறாங்க, தேசிய கொடிகள். அவங்க எப்படி உருவாக்குறாங்கன்னா, அந்தந்த நாட்டை என்ன அந்த அவங்க நம்பிக்கைப்படி எந்த புனிதர் காக்கிறாரோ அந்த அடிப்படையில் அவங்க வந்து தேசிய கொடியை உருவாக்கியதா இந்த குறிப்புகள் காட்டுகின்றன. இப்போ கிபி 14 15ஆம் நூற்றாண்டுகளில் உலகம் முழுக்க கொடிகள் அரசர்கள் அமைப்புகளின் சின்னமாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுல கொடிகள் இருந்தனவா அப்படின்றப்போ அது ரொம்ப முக்கியமான ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. சிந்து சமவெளி காலகட்டம் என்பது அரசர்களுடைய அரசுகளே உருவாகாத காலகட்டம் அப்படின்ற ஒரு காலகட்டமா கருதுறாங்க. இப்போ உள்ளூர் மட்டத்தில் ஏதாவது அமைப்பு இருந்திருக்கலாமே தவிர எல்லாரையும் கட்டுப்படுத்திய அரசுகள் இருந்ததா அப்படிங்கிறது தெரியல. தவிரவும் சிந்துவெளி குறியீடுகள் என்ன குறிக்கின்றன என்பதை குறித்து இன்னும் விவாதங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆகவே அந்த காலகட்டத்தில் கொடிகள் இருந்தனவா என்பதை விட அந்த காலகட்டத்து குறியீடுகளை ஆராய்வது சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறாரு உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் தலைவரும் சிந்துவெளி ஆய்வாளருமான ஆர். பாலகிருஷ்ணன். அது மட்டுமல்ல, சேர சோழ பாண்டிய மன்னர்களின் தமிழ்நிலத்தின் இந்த மன்னர்களுடைய கொடி குறியீடுகளான வில், மீன், புலி சிந்து நாகரிகத்திலையும் காண கிடைக்குது. அப்போ இந்த மூன்று சின்னங்களும் அங்கேயும் இருக்கின்றப்போ இதை பற்றியும் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. அதே மாதிரி உலகத்திலேயே சிங்கங்கள் வந்து இந்தியா மற்றும் ஆப்பிரிக்க பகுதிகளில் தான் இருக்கு. ஆனா இந்த பின்னணியில பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கிற நிறைய அரசுகள் சிங்கத்தை சின்னமாகவோ கொடியாகவோ வச்சிருந்ததுல ஆச்சரியம் இல்லை. இலங்கைன்றது சிங்கமே இருந்ததில்லை அப்படிங்கிறாரு. ஆனா இலங்கையினுடைய சின்னத்துல வந்து சிங்கம் இருக்கு. அதே போல சிங்கம் வசிக்காத பகுதியான பிரிட்டனின் பல அரச முத்திரைகளில் சிங்கம் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே ஒரு அரசு தம் கொடிக்கான சின்னத்தை எங்கிருந்து எடுத்துக்கொள்கிறது, ஏன் எடுத்துக்கொள்கிறது என ஆராய்வது மிக சுவாரஸ்யமானது அப்படிங்கிறாரு பாலகிருஷ்ணன், ஆர். பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். ஆக இந்த கட்டுரை முடியும் போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த கொடிகளாகட்டும் லட்சணைகளாகட்டும் இதெல்லாம் எப்போ உருவானது, எப்படி உருவானது, எங்கே உருவானதுக்கு தெளிவான தகவல்கள் நமக்கு இல்லை, அந்த வரலாறு இல்லை. ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மனிதர்கள் கூட்டமாக சேர்ந்து இயங்க ஆரம்பித்த போது தனக்கென ஒரு தனி அடையாளம் வேண்டும், தனித்து காட்டப்பட வேண்டும், தன்னுடைய அமைப்போ தன்னுடைய நிறுவனமோ தன்னுடைய அரசோ தனித்து தெரிய வேண்டும், நமக்கென ஒரு அடையாளமாக ஏதாச்சும் ஒன்று வேணுன்றப்போ இந்த கொடியையும் லட்சணையையும் உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. மொத்தத்தில் அது உருவாகிறதுக்கு பல பின்னணி காரணங்களை அவங்க வச்சிருந்துருக்கிறாங்க. அதனுடைய கருத்தா ஒன்று அவர்கள் வாழும் பகுதி, அங்குள்ள விலங்குகள் அல்லது அவங்களுடைய வீரத்தை பறைசாற்றும் விதமான சின்னங்கள் அல்லது அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த அவர்களோடு இருந்த முக்கியமான குறிப்புகளை வைத்து ஏற்றப்பட்டவை. பின்பு அவர்களுக்கு ஒவ்வொரு நிறங்களிலையும் வேறுபாடு காட்ட வேண்டிய கட்டாயத்தில் விதவிதமான நிறங்கள் அதையும் வச்சிருந்திருக்கிறாங்க. இது எல்லாம் சேர்ந்து ஒரு அடையாளத்தை மனிதன் உருவாக்கிக்கிட்டு தனக்கென ஆதிகாலம் தொட்டு வந்திருக்கிறான். அதைத்தான் இந்த கொடிகளை பற்றிய இந்த கட்டுரையில நம்ம தெரிந்து கொள்ள முடிந்தது. இன்று உங்களோடு இந்த கட்டுரை பற்றி பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.